எங்க மனசுல எல்லாத்துக்கும் எழுதுற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடை வாங்கினாரா அவரு, இல்ல வீடு வந்ததுக்கு அப்புறம் அந்த கோயிலை கட்டினாங்களான்றதான் எங்களுக்கு கோரிக்கை. இந்த கோயில் இருக்கிறது தெரிஞ்சா அவர் அந்த வீடை வாங்கினாரு. இன்னைக்கு வியாபார நோக்கத்தில் அந்த வீடை விற்கிறதுக்கு அவருக்கு சரியான விலை போகணுன்றக்காண்டி ஒரு தனிப்பட்ட மனிதன் இந்த சைடில் இருக்க இத்தனை பொதுமக்கள் சார்பாக யாருமே யாருமே இடையூறா இருக்குன்னு சொல்லி இந்த கோயில் மேலே எந்த புகாரும் போகல. ஒரு தனிப்பட்ட மனிதன் எனக்கு இடையூறா இருக்கு, இந்த கோயில் அகற்றுங்க, அப்பதான் வீடை விற்க முடியும்னு சொல்லி ஆன்லைன் கம்ப்ளைண்ட் நேராவோ கோர்ட்டுக்கோ போய் எதுவும் இந்த புகாரும் தெரிவிக்கல, இந்த கம்ப்ளைண்ட் அறிவிக்கல. ஆன்லைன் கையில் மொபைல் இருக்குன்றனால கையில் அடிக்கடி பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்காரு. அதனால இன்னைக்கு வந்து மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வந்திருக்காங்க. நாங்கள் மாநகராட்சி நிர்வாகத்தில் கேட்குற கேள்வி, இந்த இந்த ஊரு இந்த பொதுமக்கள் சார்பாக எத்தனையோ கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம். இந்த பகுதி மக்களுக்கு மூணு நாளைக்கு ஒரு நாள் தான் குடிநீர் கொடுக்குறாங்க. இதை தினந்தோறும் வழங்குன்றதுக்கு தரல. அந்த மூணு நாளைக்கு தரக்கூடிய தண்ணீரை கூட பார்த்தீங்கன்னா கழிவுநீர் கலந்து தான் வருது. சுத்தமான சுவையான குடிநீரே கிடையாது. இங்கே ஓடுற வாய்க்கால்கள் வந்து மூணு வாய்க்கால் ஓடுது. இந்த வாய்க்கால் கூடமே கால்வாயா ஓடுது. இதெல்லாம் சரி பண்ணுன்னு சொன்னா நிதி பற்றாக்குறை, மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை, மேன் பற்றாக்குறை, அதாவது ஊழியர்கள் பற்றாக்குறை, வாகனங்கள் பற்றாக்குறைன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த கோயில் அடிக்கிறதுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு மன்றத்துல இருந்து அனைத்து வாகனத்தை வர வச்சு இத்தனை மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்றதான் எங்களோட கோரிக்கை. தயவு செய்து மக்களுடைய இறையா இணையாண்மை மேல நாங்கள் நம்பிக்கையா இருக்கோம். அந்த நம்பிக்கையை உடைக்கிற அளவு இன்னைக்கு தயவு செய்து நடக்க வேணாம். ஒட்டுமொத்த பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று இதை வந்து நீங்கள் பின்வாங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து எங்களோட கோரிக்கை தான். நாங்கள் எல்லாம் அஹிம்சை வழியில் அமைதியான முறையில் உட்காந்து போராடுறோம். தயவு செய்து எங்களை வந்து மிரட்டி அடாதடி பண்ணி விரட்டணும்னு நினைக்காதீங்க. அவ்வளோதான். இத்தனை மக்கள் வந்து விளையாடி சொல்லலை. இப்போ உண்ணாவிரதத்தில் இருக்காங்க, நாளைக்கு சாலை மறியலில் போய் உட்கார போறேன்ட்டாங்க. இவங்களை ஃபுல்லாமே வேற மாதிரி தூண்டி விடாதீங்க, போராட தூண்டி விடாதீங்க.
பொதுமக்களுக்கு இடையூறாக இந்த கோயில் இல்லை. ஆனால் வந்து ம ஒரு ஒரு ஆள் வந்து இதுக்காண்டி வந்து பொதுமக்கள் வந்து எல்லாரும் இது எல்லாரும் சாமி கும்பிட்றதுக்காண்டி தானே எல்லாரும் வராங்க.
இந்த ஏரியாவில் குடியிருக்கோம். இந்த வீட்டுக்கு இந்த ஏரியாவுக்கு இந்த ஏரியாவில் உள்ள அனைத்து மக்களுக்குமே வந்து கடவுள் நம்பிக்கை அனைவருக்குமே உண்டு. அனைவருமே மனசுல குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட வந்து முறையிடுவாங்க? கோயிலில் வந்து கடவுள்கிட்ட தான் முறையிடுவாங்க. இன்னைக்கு அந்த கடவுளுக்கே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதனால ஒட்டுமொத்த மக்கள் நாங்கள் இந்த இடத்துல கூடி நிற்கிறோம். இந்த கோயில் நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்கு. இந்த வீடை வாங்கினவர் முப்பத்தஞ்சு வருஷமா இருக்காப்புல. இந்த கோயிலுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுதான் வாங்கியிருக்காப்புல. இந்த கோயில ஒருத்தர் உறுப்பினரா இருந்தாரு. ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்காக இந்த கோயிலை இடிக்க சொல்லி இன்னைக்கு கையில மொபைல் இருக்கிறனால ஆன்லைன்ல பெட்டிஷன் அனுப்பிச்சு விட்டுக்கிட்டே இருக்காப்புல. அந்த கோயில் அப்புறப்படுத்தணும், இது ரோடு சாலை மாதிரி சாலையில இருக்கு, தெரு தெரு தெருவில் இருக்குன்ட்டு நாங்க இத்தனை பொதுமக்கள் சேர்ந்து கோரிக்கை வைக்கிறோம்னா இந்த கோயில்னால யாருக்காவது என்ன பிரச்சனையா இருக்கானா கேள்வி கேட்கிறோம். அதுக்கு சரியான பதில் கொடுக்கல மாநகராட்சி நிர்வாகம். நாங்க பொதுமக்கள் வைக்கிற கோரிக்கை எதுக்குமே செவி சாய்க்க மாட்டுது. எங்களுக்கு குடிநீரோ கழிவு நீர் பிரச்சனையோ தெரு பிரச்சனையோ ஸ்ட்ரீட் லைட் பிரச்சனை எதுக்குமே குரல் சாய்க்கிறது இல்ல. ஆனா ஒட்டுமொத்த மக்களின் நம்பிக்கையை வந்து அளிக்கிறதுக்கு முதல்ல எழுந்து வராங்க. அதனால அந்த மாநகராட்சி நிர்வாகத்தை நாங்க கேட்கிற ஒரே கேள்வி, இந்த பொதுமக்களை யாராவது இதை பத்தி உங்களுக்கு இடையூறா இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட யாராவது தகவல் தெரிவிச்சாங்களா? இல்ல. ஒரு தனிப்பட்ட மனிதனுக்காக ஒட்டுமொத்த ஐயாயிரம் குடும்பத்தை வந்து நீங்க பயக்காதீங்க.